விங்க வந்து விரித்தனமான விஜய் சார் ஃபேன் அவன் நிறையா அவரை பத்தி நிறைய பேசிக்கிட்டே இருப்போம் நான் அந்த ஷூட்டிங்ல வந்து அவர்கிட்ட நான் போகும்போது சொல்லிருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஃபேன் ஒருத்தன் இருக்கான் சார் எல்லாத்தையும் பார்ப்போம் இதை பத்தி இது பண்ணுவோம் உங்களை தான் சார் பேசிக்கிட்டே இருப்பான் லவ் பண்றான் சார் உங்களை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தப்போ அன்னைக்கு கரெக்டா நாங்க ஷூட்ல இருக்க அன்னைக்கு உனக்கு பர்த்டே நான் சொல்றேன் சார் நான் சொல்லுவேன் இல்லை சார் விங்கி அவனுக்கு இன்னைக்கு பர்த்டே சார் அப்படின்னு அப்படியா கால் பண்ணியா விஷ் பண்ணுவோம் சொல்லி சொல்லியிருக்கலாம் பட் கால் பண்ணியா விஷ் நான் சார் சார் கால் பண்ணி பேசினதுக்கு அப்புறம் அவங்க பொண்டாட்டிக்கிட்ட சொன்னா கூட நம்புவாங்களேன்னு தெரியாது யாரு விஜய் ஃபோன் உங்ககிட்ட விஷ் பண்ணா அப்படின்ற மாதிரி ஏன்னா ஆல்ரெடி வேலை போய் சொல்லி வச்சிருப்பா அதனால அவங்களுக்கு அந்த டவுட்டுகள்லாம் இருந்திருக்கலாம் சரி நான் சொன்னேன் இல்ல சார் நம்பறதுக்கு வாய்ப்பு இல்லையா சார் என்ன பண்றது சரி ஒரு வீடியோ எடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ வந்து ஸோ எடுத்து அதை நான் வந்து அவனுக்கு அமுச்சு விட்டேன் ஸோ நிச்சயமா அந்த டைம்ல வந்து ஒரு ஃபேன்ஸுக்கு மரியாதை கொடுக்கறதுல இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஹீரோவை நான் பார்த்தேன் அந்த வீடியோ வந்து நான் ஒரு நிறைய பேர் இப்போ கேட்டாங்க எனக்கு இதுல ஒரு விகடன் இன்டர்வியூல அதை பத்தி பேசியிருந்தேன்னு சொல்லிட்டு நான் முடிக்கும்போது அதை அப்ளை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு அது கண்டிப்பா பெரிய இதாக இருக்கும் இல்லையோ பாக்குற மேபி அவங்களுக்கு ஆடியன்ஸுக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும் எடுத்து வச்சிருக்கேன் ஸோ அவருக்கு வந்து விஜய் சாருக்கு மறுபடியும் இங்கே ஒரு நன்றி அண்டு கட்சி தொடங்கியிருக்காரு அதுவும் மிகப்பெரிய அதிலும் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் அவர் ரசிக்கினா சொல்ல முடியாது வேண்டிக்கிறேன் படத்துக்கு வருவோம் இந்த வி சென்டிமெண்ட் உண்மையில எங்களுக்கு நிறைய அந்த நிறையா இருக்கு அஜித் சார் படங்கள்ல ஸ்டார்ட் ஆகும் நிறைய வேதாளம் அந்த மாதிரி விடாமுயற்சி வரைக்கும் எங்களுக்கு இதுல என்னன்னா பஸ்ட் டைரக்டர் அவன் பேரு வி வங்கி அப்புறம் ப்ரொடியூசர் அவர் பேரு விஜய் அண்ட் எங்களுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு வச்ச விஜய் சார் விஜய் டைட்டில் வித்தைக்காரன் இந்த மாதிரி நிறைய வி இதுல இருக்கு அது ஒரு சின்டிமெண்ட் அதுக்கு நான் சொன்னேன் இதுக்கு அதை சொன்னேன் கேட்டா பதில் இல்லை அண்ட் எல்லாருமே நல்லாவே இந்த படத்துல ஒழிச்சிருக்காங்க ஒரு ஒருத்தருமே வந்து அவங்களோட பெஸ்ட் போட்டு தான் கொடுத்திருக்காங்க ஏன்னா எல்லாருக்கும் மோஸ்ட்லி நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் படம் தான் ஹீரோக்கும் சாரி டைரக்டருக்கும் ஃபர்ஸ்ட் படம் கேமராமேனுக்கும் ஃபர்ஸ்ட் படம் அவங்களும் ஹீரோயினா ஃபுல் ஃபிளேஜ்டா தான் ஃபர்ஸ்ட் படம் ஸோ அதனால அவங்க எல்லாரும் ஒரு ஒரு யங் டீம் அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விஜய் பாண்டி அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் இங்க கூட பேசும்போது சொன்னா பத்து தசன் டேரக்டர் இருக்காங்க அடிக்கடி இது பண்ணுவேன் கோவப்படுவேன் ஆனா எல்லாரும் இங்க இருக்காங்கன்னு இல்ல ஒருத்தன் போயிட்டான் ராஜேஷ் வந்துருக்கா வந்துருக்கா தம்பி கோச்சின்னு போயிட்டான் நடுவுல அப்புறம் இங்க ஒருத்தர் அபிலாஷன் ஒருத்தர் தேங்க்ஸ் எல்லாம் சொன்னால அவனு போன வரைக்கும் பேசல ரெண்டு சண்டை சண்டை போட்டு இப்பதான் ஏதோ பேசியிருக்காங்க அடுத்த வர ப்ரஸ் வந்து இருந்து பேசி தொலைவன்ட்டு அது ஒரு குரூப்ல வேற இருக்கும் அதே குரூப்ல தூக்குறாம ஏன்டா இல்ல எனக்கு அவனுக்கு சண்டை வந்துச்சு அந்த மாதிரி அது வந்து ஒரு அன்பாக இருந்தாலும் கோவம் இருந்தாலும் அப்படி உடனே அதை வெளிக்காட்டி விடுவான் அவ்வளவுதான் வேற ஒன்றும் இல்லை ஆனாலும் அவன் சொன்ன மாதிரி எல்லாரும் எல்லாத்தையும் கோவப்பட்டாலும் எல்லாரும் உண்மையிலேயே உழைச்சாங்க எல்லா ஸ்டென் டேரக்டரும் சரி கேமரா டிபார்ட்மெண்ட்டும் ரெண்டும் யார் எந்த இல்லாம இல்லாமல் சேர்ந்து அப்படி உழைச்சாங்க அண்ட் சுப்பிரமணியம் சிவா சார் இதுல ஒரு மிக நல்ல ரோல் ஒண்ணு பண்ணிருக்காரு அது பேசும்போது சொன்னாரு விஜய் சார் மாதிரி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு பார்த்தேன் சார் தளபதி மாதிரி இல்ல தலைவாசன் மாதிரி யாருனாலேயே பெரிய விஷயம் தான் எனக்குலாம் அவர் கூட கவலைப்படாதே சகோதரர் அந்த பாட்டுல சொல்ல ஆடிப்பாரு நம்ம ப்ரொடியூசர் விஜய் எனக்கு டான்ஸ்ல பெரிய விஷயம்தான் பட் இதுல ஓரளவுக்கு நல்லாவே ஆட வச்சிருக்காரு ரிச்சி நம்புறேன் அது கஷ்டமா தான் இருக்கு உண்மையிலே டான்ஸ் ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை தான் நான் அதுக்கும் விஜய் சார் உதாரணத்துக்கு சொல்றேன் நாங்க வந்து இந்த கத்தி ஷூட்ல இருக்கும்போது சாங் வந்து முன்னாடி நாள் தான் வந்தது ரிஹர்சல் பண்ணிருக்க வாய்ப்பே இல்லை அந்த ஃபர்ஸ்ட் அந்த பஸ் சாங்ல அது ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒரு ஸ்டெப் உண்மையிலேயே சொல்றேன் ரிஹர்சல் பார்க்க வாய்ப்பே இல்லை ஏன்னா காலையில ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம் ஷூபி மாஸ்டர் தான் மாஸ்டர் அந்த ஒரு சென்ட்ரல் பிஜிஎம் ஒரு தேர்ட்டி செகண்ட் ஆட சொன்னாரு அஸ்டன்ட அப்படியே நின்று பாத்துக்கிட்டே இருந்தார் விஜய் சார் இப்படி இப்படின்னாரு ஓகே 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 டேக் அப்படின்னாரு நான் என்ன இப்படி என்னத்தை பார்த்தாரு டைலாக்னா படிச்சு மனப்பாடம் மட்டும் போலாம் பார்த்து இப்படி ஆட முடியுன்னு சத்தியமா சொல்றேன் அப்படியே ஒரே டேக் அது ஓகே ஒரே ஒரு பாட்டி பார்த்துட்டு ஒரு தாள் இப்படி ஆட முடியும்னா நிச்சயமா மிகப்பெரிய லெவல்ல வரும் நான் வியந்து பாக்குறன் விஜய் அதெல்லாம் பார்த்துட்டு இந்த டான்ஸ் அப்படின்னா இதெல்லாம் நம்ம சொல்லிக்க முடியாது பட் ஓகே என்னோட ட்ரெயின் சைங்கில ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு தான் ஆசைப்படுறேன் அண்ட் ஆனந்த்ரா சார் இதுல ஒரு நல்ல ரோல் பண்ணிருக்காரு இன்னைக்கு ஏதோ சில காரணங்கள் வர முடியாம போச்சு அவரும் அப்படிதான் எனக்கு அவர் ஒரு எல்லா படத்துலயும் அவர் இருக்கணும்னு நானும் ஆசைப்படுறேன் ஏன்னா அவர் நல்ல ஜாலியான ஒரு பர்சன் பாசிட்டிவான ஒரு பர்சன் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தேட்டர்ல அவர் வந்தாலே நல்லா கைத்தட்டி சிரிக்கிறாங்க காஞ்சோரிங் கண்ண படம் நான் பார்த்தேன் எல்லா ஒரு தேட்டர் போய் விசிட் போகும்போதும் அவர் வரும்போதே கை தட்டுறாங்க நிறைய பேர் கேட்டாங்க அந்த பாக்ஸர் பாக்சருக்குள் வரலையா கூட்டிகிட்டு வரலையா அவர் அந்த படத்துல அந்த மாதிரி வருவார் ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க அவர் சின்ன வயசுலயும் நான் பார்த்து பயந்துருக்கேன் புலன் விசாரணை எல்லாம் பார்க்கும் போது அந்த கொண்ணு மூஞ்சில இதெல்லாம் சடிப்பாரு அப்பெல்லாம் பயந்துருக்கேன் அதுக்கப்புறம் நடிக்க வந்ததுக்கு அப்புறம் அவர் காமெடினு நடிக்க வந்தாரு அப்பயும் பயந்தேன் ஏன்னா என்ன எல்லா படத்துலயும் அவரு தான் பயங்கரமா பண்ணிட்டு இருந்தாரு அப்படியும் பயந்தேன் பட் இப்ப அவரு அப்படி இல்ல பட் ரொம்ப லவ் பண்றேன் அவரும் நிறைய இந்த படத்துலயும் நல்ல ரோல் பண்ணிருக்காரு அந்த மதுசூதனன் சார் அவரும் இந்த நல்ல மூணு முக்கியமான வில்லன்களா இருப்பாங்க அவரும் ஒரு நல்ல ரோல் பண்ணிருக்காரு அவருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை இந்த படத்துல என்னன்னா அவர் கூட நினைச்சு ஒரு சான்ஸ் அண்ணன் வந்து அவர் கூடவே வருவாரு என்னன்னா ஒரு டெயலாக் ஒன்னு குடுத்துட்டு போனோம்னா அண்ணன் அதுக்குள்ள ஒரு பத்து மாடுலேஷன்ல பத்து பாடி லாங்குவேஜ்ல ஒன்னு பண்ணி காட்டுவாரு இவரு ஃபஸ்ட் ரெண்டு மூணு வாட்டி ஆஹ் நல்லா இருக்குது பண்ணுங்க நல்லா இருக்குது உண்னாரு ஒரு அஞ்சாறு வாட்டி ஆறாவது வாட்டி போவான்னு இருக்கு யாரு அவரு எதுக்கு இப்படி பண்றாரு ஏய் ஏற்று சொல்றதை மட்டும் பண்ணு ஏன் இப்படி பண்றீ நீ ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள ஒரு மாதிரி ஒரு இதுவா இருக்கும் பார்க்க ஜாலியா இருக்கும் பட் ஜாம்சன் அது நிறைய நல்லாவும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு இந்த படத்துல அன்னொன்னு இன்னைக்கு வர முடியல ஸோ அவரும் டிராமா டைம்ல இருந்தே எனக்கு பழக்கம் கிரேசி மோகன்சார் டிராமால நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா நடிச்சிட்டு இருந்தோம் ஸோ அவரு அண்ட் ஜப்பான் குமார் அண்ணன் அவரும் வந்து ரொம்ப நாளா நம்ம பார்த்திருக்கோம் அவரும் இந்த படத்துல ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அண்ட் பாவல் நவகீதன் அவரும் நல்ல ரோல் பண்ணியிருக்காரு இன்னைக்கு அவங்க மேபி இங்க வரலன்னு நினைக்கிறேன் அண்ட் சிம்ரன் குப்தா அவங்க கிட்ட வியந்து பாக்குற ஒரு விஷயம் என்னன்னா எல்லாரும் சொன்ன மாதிரிதான் இந்த டைலாக வந்து அந்த அவங்க ஹிந்தி தான் தமிழ் தெரிய வாய்ப்பே இல்லை பட் ஒரு ஒரு டைலாகும் முன்னாடியே வாங்கி அந்த டேக்ல பேசும்போது கரெக்டா இருக்கும் லிப் வந்து கரெக்டா இருக்கும் மேபி சில அந்த வார்த்தைக்கு சும்மா மாறி வேணா இருக்கலாமே தவிர அந்த லிப் சிங்க் கரெக்டா இருக்கும் ஒரிஜினலா இவங்க பேசின மாதிரி அவங்க பேசியிருக்காங்க அந்த அந்த டைலாக மனப்பாடம் பண்ணி பிராமட்டுலாம் கிடையாது உண்மையிலேயே மனப்பாடம் பண்ணி பேசினாங்க சோ அந்த டெடிகேஷன் கண்டிப்பா அவங்களும் பெருசா ஜெயிக்கணும்னு நானும் ஒரு ஒரு நடிகரை ஆசைப்படுறேன் அண்டு தாரினி அவங்களுக்கும் ஒரு நல்ல ரோல் தான் சொன்ன மாதிரி எனக்கு ரெண்டு பேர் பக்கத்துல உட்காந்து வேலை தவிர எனக்கு ஒரு ஹீரோயினும் இல்ல அரை மணி நேரம் நச்சான் விக்ரம்தான் ஒரு பேரை கொடுத்து விட்டாங்க இதுல ஆஹ் சோ அதான் இந்த கதையின் நாயகனா இருக்கும் பொழுது நம்ம சுத்தி நம்மள சுத்தி எல்லாரும் நல்லா ஸ்கோர் பண்ற மாதிரிதான் இருக்கும் அது எனக்கு இதுலயும் ஃபீல் ஆச்சு காஞ்சூரியம் பண்ணுவோம் எப்படின்னா இப்ப நம்ம உள்ளத்தேளித்த படம் எல்லாம் நான் பார்க்கும்போது கிளைமேக்ஸ்ல கார்த்திக் சார் சண்டை போட்டுட்டு இருப்பாரு இந்த பக்கம் கவுண்டமணி சார் வந்து அவரு அடிச்சுன்னு இருப்பாரு எனக்கு கார்த்திக் சார் காட்டும் போது எனக்கு தோணும் இருக்கட்டும் அவர் கவுண்டமணி சார காட்டுங்க அவர் சண்டை போட்டுதான் ஜாலியா இருக்குன்னு குழந்தையா பார்த்து நான் அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டேன் நான் இருந்தாலும் அந்த அந்த பக்கம் வந்து சார் கிங்ஸ்லி விவங்க எல்லாம் பண்ணும்போது அதை வரட்டும் சும்மா சீரியஸா பேசி இருக்கிற மாதிரி தான் இருக்கும் பட் எனிவே அது கதையை நகர்த்தி கொண்டு போகும்போது அதெல்லாம் வந்து அப்படிதான் இருக்கும் இதுலயே அந்த மாதிரி என்ன சுத்தி எல்லாரும் நிறைய இது பண்ணுவாங்க பட் ஒரு ஹீரோவா ஒரு அந்த கேரக்டர் பொழுது அது எப்படி போகணுமோ அப்படிதான் இந்த கேரக்டரை கொண்டு போயிருக்காங்க ஒரு நல்ல ஒரு ஒரு முயற்சியாக தான் நம்புறோம் உண்மையிலே ஏர்போர்ட்ல எடுத்தோம் அங்கே எல்லாரும் நல்லபடியா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல தான் எடுத்தோம் அப்கோர்ஸ் இங்கே ஒரு ஒரு அவருக்கே எவ்வளவு சொன்னாங்க மூணு லட்சமாக என்னமோ சொன்னாங்க ரொம்ப இதுவாக இருந்தது பட் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி அதையும் எடுத்திருக்கோம் அண்டு செட்டு எல்லாமே நல்லபடியா இது பண்ணி கொடுத்தாரு தயாரிப்பாளருக்கு இந்த இடத்துல எங்களை நம்பி ஒரு எண்டிமன் நம்பி கொடுத்ததுக்கு நன்றி ப்ரோ நீதி நினைச்ச எல்லாரும் சொல்ல நினைக்கிறேன் அவரும் அவருடைய நல்லாவே சூப்பராகவே ஒர்க் பண்ணிருக்காரு பிஜிஎம்ல நல்லாவே ஒர்க் பண்ணிருந்தாரு எனக்கு அது இன்னும் ரொம்பவுமே புடிச்சது